வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காயை வச்சு ஒரு chutney செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாம் வாங்க. மீடியம் சைஸ் கத்திரிக்காயை ரொம்ப நைஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் நான். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு காஞ்ச மிளகா. நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, ஆறு பூண்டு பல், கொஞ்சமாக புளி. கண்டிப்பாக நீங்கள் வந்து புளி சேர்த்தா தான் இந்த chutney ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இதான் மொத்தம் தேவையான பொருட்கள். எப்படி செய்யுது இந்த சட்னின்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட தாராளமாக ஊற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெலாம் வதங்கணும். எண்ணெய் காஞ்சிட்டு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை நம்ம சேர்த்துக்கணும். இந்த கடலை பருப்பு நம்ம சேர்க்கும் போது இந்த chutney பார்த்தா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணுறது சுவைக்காக தான். சுவை வந்து கூடுதலாக காட்டும். இப்போ நல்லா கடலை பருப்பு பொரிஞ்சிட்டு காஞ்ச மிளகா போட்டு வெங்காயத்தை வதக்கும் போதே பூண்டு போட்டு இந்த வெங்காயம் பூண்டு இதை நல்லா வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அதில் சேர்த்துடணும். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இதை நம்ம வேக வைக்க போகிறதில்ல, இந்த எண்ணெயில் வதக்கத்தோட சரி. இது நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம chutney அரைக்கணும். நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு chutney அரைக்கணும். கத்திரிக்காய் வதக்கும் போதே நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து இந்த சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம உப்பு சேர்த்தாக்கா நல்லா வதங்கும் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த புளியும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக போதும், அவ்வளோதான். நல்லா வதக்கணும். பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம ஆற வச்சு மிக்சியில் போட்டு எடுத்துன்னு வர்றது தான். chutney மிக்சியில் போட்டு நம்ம எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அடுப்பற்ற வச்சு தாளிக்கிற கரண்டியும் அடுப்பு மேலே வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
எண்ணெய் காயுது. கடுகு, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், முழு உளுத்தம்பருப்பு, இதை நம்ம இதை சேர்த்து வேண்டியது தான். கடுகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ chutney யில் போட்டு நம்ம அன்னைஸ் கிச்சனில் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் chutney ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸி டிஷ் தான் இது. இதில் வந்து அயன் சக்தி அதிகம்னுவாங்க கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னாக்கா. ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தடவையாவது இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம் நீங்கள். ஏன்னா வெய்ய நாள் ஆகுது, அடிக்கடி செய்ய முடியாது. கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சூடு, அதனால் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால் மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுங்க. அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னாக்கா மெயின் டிஷ்ஷாக குட்டியாக பார்த்தீங்கன்னாக்கா மினி தோசை மினி தோசை செஞ்சு வச்சுருக்கேன். பசங்களுக்கு ஒரு சின்ன கப்புலையோ தட்டுலையோ வச்சு கொடுத்து அதுக்கு பக்கத்தில் chutney வச்சிங்கன்னா அழகாக அதுக்குள்ளே சாப்பிட்ரும். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் பண்ணாத அவங்களே சாப்பிட்ருவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.